இஸ்லாமிய மாதமான துல்ஹஜ்ஜின் தொடக்கத்தை குறிக்கும் பிறை நேற்று வியாழக்கிழமை இரவு சவுதி அரேபியாவில் காணப்பட்டதாக சவுதி அரேபியா அரசு அறிவித்துள்ளது. எனவே இஸ்லாமிய ஹிஜ்ரி நாட்காட்டியின் கடைசி மாதமான துல்ஹஜ் இன்று ஜூன் 7 வெள்ளிக்கிழமை முதல் தொடங்குகிறது. அதன்படி ஜூன் 15 சனிக்கிழமை அரஃபா நாள் தினமாகவும், அதற்கு அடுத்த நாள் ஜூன் 16 ஞாயிற்றுக்கிழமையன்று ஈத் அல் அதா பெருநாள் கொண்டாடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்களின் இரண்டு பெரிய பண்டிகைகளில் ஒன்றான ஈத் அல் அதா என்பது இறை தூதர்களில் ஒருவரான இப்ராஹிம் நபி தனது மகன் இஸ்மாயிலை இறைவனின் கட்டளையின்படி தியாகம் செய்ய விரும்பியதை நினைவூட்டும் திருநாளாக உலக முஸ்லிம்களால் கொண்டாடப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.